Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டான வெஜ் பிரியாணி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கீ ஆயிலெலாம் போட்டு நெக்ஸ்ட் நம்ம கொஞ்சம் பட்டை லவங்கம்லாம் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஆனியன் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் சால்ட் போட்டுக்கோங்க, அப்போ தான் அது வேகும். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பிறகு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சால்ட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பட்டாணி ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு கேரட், பீன்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து கொஞ்சம் மூடி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு அது வேகட்டும். அப்புறம் இப்போ நம்மளுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் வெந்த பிறகு கொத்தமல்லி அப்புறம் புதினாலாம் போட்டு மறுபடியும் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்புறம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து 2 கப் அரிசி எடுத்துக்கோம். 2 கப் அரிசிக்கு வந்து நம்ம 3 கப் தண்ணி ஊற்றலாம். இப்போ அரிசி போட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் 1 கப் தேங்காய் பால் ஊற்றிக்கிறேன். அப்புறம் 2 கப் வந்து நார்மல் வாட்டர் நீங்கள் ஊற்றிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கீ, புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு டேஸ்டான வெஜ் பிரியாணி ரெடி. இப்போ அந்த வெஜ் பிரியாணி கூட வெண்டைக்காய் தயிர் பச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி அதில் நாங்கள் சால்ட்டு, மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாய் பொடிலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து எண்ணெயில் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ அது நல்லா ஃப்ரை ஆன பிறகு லைட் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ஃப்ரை ஆன வெண்டைக்காவை தயிரில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் தயிர் பச்சடி இப்போ ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம பொட்டேட்டோ சிப்ஸ் பண்ணிடலாம். நல்லா சூடான எண்ணெயில் பொட்டேட்டோ நல்லா சீவி போட்டுக்கோங்க. பொட்டேட்டோ நல்லா ஃப்ரை ஆன பிறகு அந்த பொட்டேட்டோவில் கொஞ்சம் சால்ட் அப்புறம் சாட் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ பொட்டேட்டோ சிப்ஸும் ரெடி. இப்போ நாங்கள் கொஞ்சம் பிரியாணி எடுத்திருக்கோம்.
நெக்ஸ்ட் கொஞ்சோண்டு வெண்டைக்காய் தயிர் பச்சடி. அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ண சிப்ஸ் கொஞ்சம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பப்பட் நாங்கள் ஃப்ரை பண்ணியிருந்தோம், அதையும் வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க எங்களோட சண்டே மெனு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.